ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரசாரமான அட்டகாசமான பூண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 20-30 சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. தக்காளி பழம் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு ஒரு கிண்ணம் நிறையா எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு தான் இன்றைக்கி பூண்டு குழம்பு செய்ய போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு கப்பு வெள்ளைப்பூடு உரித்து வச்சதை அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். அதுலேயே 2 பெரிய பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான். என்னோடய பொண்ணுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுட்ருப்பா. ஸோ அவளுக்காக அந்த காரக்குழம்புல நம்ம உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரக்குழம்புல உருளைக்கிழங்கு போட்டோன்னா அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்ஷனல் தான், பிடிக்கலைன்னா போட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு அரை பக்குவத்துக்கு நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த வெள்ளைப்பூடோட பச்சை ஸ்மெல்லு வராது. தக்காளி 2 நல்லா பழுத்த தக்காளி எடுத்து கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி மையாக கரையணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுக்கணும். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரம் அந்த தக்காளி நல்லா வெந்து அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடோடு சேர்ந்து நல்லா பைண்ட் ஆயிரும். ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து குழம்பு மசாலா 3 ஸ்பூன் குழம்பு பொடி போடுறேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நல்லா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே கிளறி விடுங்க. அந்த ஹீட்லேயே நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து இந்த பேஸ்ட்டில் நம்ம ஊற்றி நல்லா கிண்ட போகிறோம். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணாலே போதும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பு சுவை கிடைக்கும். கொஞ்சமாக புளியை ஊற்றிட்டு அதுக்கு இந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நம்ம உப்பு வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருந்தோம் இந்த தக்காளி வேகிறதுக்காக. இப்போ இந்த மொத்த குழம்புக்கும் தகுந்த மாதிரி உப்பு போட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிரும். குக்கர் விசிலை எடுத்துகிட்டு அந்த இதை குக்கரை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 to 5 minutes நம்ம இந்த மாதிரி மூடியை வந்து குக்கரை போட்டு நம்ம கொதிக்க வச்சோன்னா நல்ல எண்ணெய் வந்து திரிஞ்சு மேலே வந்துடும். நம்மளுக்கு நல்ல கிரேவியாக கெட்டியாக கிடச்சிரும்.
அதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெயை சுடு சாதத்தில் ஊற்றி நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.